Friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆடுகளம் சீரியல் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் அப்கமிங்கில் நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு நியூவாக வரப்போகுது. அதில் ஒன்று ஆடுகளம் சீரியல். ஏற்கனவே அன்னம் சீரியலோட ப்ரோமோ வந்துட்டு லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போது ஆடுகளம் சீரியலோட ப்ரோமோவும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது தடவை லான்ச் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு தடவை லான்ச் பண்ணி அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த டீம்லேருந்து ரிமூவ் பண்ண சொல்லி சன் டிவி கிட்ட சொன்னதுனால ரிமூவ் பண்ணி ஆடுகளம் சீரியலில் டெல்னாவுக்கு யார் ஜோடின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான மௌனராகம் சீசன் 2ல் நடித்த சல்மான் அவர்கள் தான் இவங்களுக்கு ஜோடியாக இந்த சீரியலில் நடிக்க போகிறாங்க. இந்த சீரியலில் டெல்னாவுக்கு சத்யான்ற கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு தாத்தாவாக டெல்லி கணேஷ் சார் வந்துட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்களோட மறைவு வந்துட்டு இந்த டீமில் எல்லாருக்குமே ஒரு இழப்பாகவும் ரொம்பவே சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்துட்டு டெல்னா அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் இந்த சீரியலில் தாத்தா கேரக்டர் வந்துட்டு கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லை அதோட முடிச்சிருவாங்களா அப்படின்றது இந்த சீரியல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியலோட ப்ரோமோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.